வணக்கம், என் பேர் வர்ணிகா. நான் ஈரோடு மாங்கனாச்சி அறநிலைப்பள்ளி எஸ்கேசி ரோடு ஈரோடு.
ம்.
அந்த பள்ளியில யூகேஜி படிக்கிறேன்.
Very good.
இப்போ நாம நம்பர்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதான் காம் பண்ணி பார்ப்போம்.
Okay, right. ம்.
1 1 1 aeroplane, 2 2 pandas, 3 3
ம். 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 இல்லை, ஒன் ஏரோப்ளேன் சொன்னீங்களே, தமிழில் என்ன?
விமானம்,
ஆ, ஒரு விமானம்.
ஒரு விமானம்.
ம். ஆமாம், விமானங்கிறது ஒன்றே ஒன்று தான் இருக்கா?
2
ஆ.
நிறைய இருக்குது.
ஆ, ஆனால் இங்கே வந்து எத்தனை தான் இருக்குது?
1.
ஆ, okay, right. ம்.
2 2 pandas.
ம்.
அதுக்கு தமிழில் வந்து பாண்டாஸ், 2 பாண்டாக்கள்.
ம். ம், இரண்டு பாண்டாக்கள். ஆ, very good. அடுத்து கை நல்லா எடுத்து வச்சு கவுண்ட் பண்ணுங்க.
3
ம்.
3 3 கேட்ஸ்.
ம். ம்.
அப்படி தமிழில் வந்து பூனைகள்.
ஆ, இங்கே கவுண்ட் பண்ணி காட்டுங்க, எத்தனை இருக்குன்னு.
1 2 3 1 2 3
Very good. Okay. ம், அடுத்து.
1 4 4 wild animals.
ஆ, Okay.
தமிழில் வந்து காட்டு விலங்குகள்.
ஆ, ஓகே. காட்டு விலங்குகள் எத்தனை இருக்குது?
1 2 3 4.
ஆ, ஏன் அதை காட்டு விலங்குகள்னு சொல்கிறோம்?
ஏன்னா அது காற்றுல வாழுது.
Okay, right. ம், அடுத்து.
1 1 5 5 babies.
ம். ம்.
5 babies இங்கிலீஷில் வந்து பேபிஸ்.
ம். தமிழில்?
தமிழ் வந்து பாப்பாக்கள்.
ஆ, எத்தனை பாப்பாக்கள் இருக்கிறாங்க?
1 2 3 4 5
ஆ, எத்தனை இருக்கிறாங்க?
5.
தமிழில்?
தமிழில் வந்து ஐந்துகள்.
ஆ, very good. ஆ, அடுத்து.
6 6 பேர்ட்ஸ்.
ம். ம்.
பேர்ட்ஸ்க்கு வந்து 1 2 3 4 5 6.
கவுண்ட் பண்ணி காட்டுங்க. ஆ, 6 என்ன இருக்கு?
6 பேர்ட்ஸ் இருக்குது.
ஆ, ஓகே.
பேர்ட்ஸ்.
தமிழில்?
தமிழில் வந்து பறவைகள்.
ம், எத்தனை பறவைகள் இருக்கு?
1 2 3 4 5 6
வெரி குட். அடுத்து.
7.
ஆ.
பழங்கள் 7.
ம்.
என்னன்னா ஆரஞ்சு, ஆப்பிள், மேங்கோ, கிவப்பழம்,
ஆ. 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 ஆ, செர்ரி பழம்.
செரி பழம்,
ம். இதுதான்.
வாழைப்பழம், ஸ்ட்ராபெரி.
ஆ, ஸ்ட்ராபெரி. ம்.
7 7 பழங்கள் 7.
7. ஆ, Very good.
அரை ஃப்ரூட்ஸ்.
அடுத்து. ஆ, எத்தனை ஃப்ரூட்ஸ் இருக்கு?
தமிழில் வந்து 7.
ஆ, இங்கிலீஷில் பாப்பா? ஆ, இங்கிலீஷில்?
7 7 7.
ஆ, very good. அடுத்து.
8.
ஆ.
பூக்கள் 8.
பூக்கள் 8.
பூக்கள் 8.
அதே வந்து ஒரே ஒன்றே ஒன்று மட்டும்தான் என்ன சொல்லுவ?
பூ.
ஒன்றுக்கு மேலே இருந்துச்சுன்னா?
பூக்கள்.
Very good. எத்தனை இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்க.
8.
கவுண்ட் பண்ணுங்க.
1 2 3 4 5 6 7 8.
Okay right. எத்தனை பூக்கள் இருக்கு?
வந்து 8.
8 பூக்கள்.
8 பூக்கள்.
இங்கிலீஷில்?
ஃப்ளவர். ஃப்ளவர்.
ஃப்ளவர்ஸ்.
ஃப்ளவர்ஸ்.
எத்தனை ஃப்ளவர்ஸ் இருக்கு?
எத்தனைனா 8.
ஓகே ரைட்.
8.
அடுத்து.
9 9.
ஆ ஆ
பன்னுகள் 9.
என்னது?
பன்னுகள் 9. 1 2 3 4 5 6 7 8 9.
ஓகே. அது தமிழ் இங்கிலீஷில்?
அதுக்கு இங்கிலீஷில் வந்து பந்துகள்.
இங்கிலீஷில் பந்துகளா?
இங்கிலீஷில் வந்து பந்து. இங்கிலீஷில் தெரியாது.
பால்ஸ்.
பால்ஸ்.
எத்தனை பால்ஸ் இருக்கு?
9 balls.
Very good. அடுத்து 9 பால்ஸை கவுண்ட் பண்ணி காட்டுங்க.
1 2 3 4 5 6 7 8 9.
Very good. 9.
9 balls.
Very good. அடுத்து 10.
10. 10 butterfly.
Count பண்ணுங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10.
இதுக்கு தமிழில் என்ன?
இதுக்கு தமிழில் வந்து பட்டர்ஃப்ளை.
தமிழில் பட்டர்ஃப்ளைவா?
பட்டாம்பூச்சி.
Very good. இங்கிலீஷில்?
இங்கிலீஷில் வந்து பட்டர்ஃப்ளை.
தமிழில்?
தமிழில் பட்டாம்பூச்சி.
இப்போ நம்ம எத்தனை நம்பர்ஸ் வரைக்கும் பார்த்தோம்?
10 நம்பர்ஸ் வரைக்கும்.
என்னென்ன நம்பர்ஸ் பார்த்தோம்?
2 pandas, aeroplane, 1 aeroplane, 2 pandas, 3 cats, 4 wild animals, 5 babies, 6 birds, 7 7 7 volleyball, 7 shoes, 8 flowers, 9 balls, 10 butterfly.
1. ah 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 ah. Very good. Ah ah Very good, super. இப்போ ஒரு சின்ன கொஸ்டின். இந்த நம்பர் என்ன நம்பர்? கீழே ஏதோ போட்டிருக்கு. இது என்னது?
6 7.
இது என்னது? இதெல்லாம் என்னது? இந்த பேஜுடைய எத்தனாவது பேஜுங்கிறதுக்கு உண்டானது. ஓகேவா? ஓகே. சொல்லுங்க.
Thank you. நன்றி.